நான் பிளாக்கெட் யூனியன்லேருந்து வந்திருக்கேன் உங்கள்கிட்ட ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்காக. இந்த மாதிரி என்னோட பாஸ் கோல்டன் பவலின் மாஸ்டர் உங்களை மீட் பண்ணுன்னு சொல்லி ஆசைப்படுறாரு. லீயும் யோசிக்கிறான், என்னது பிளாக்கெட் யூனியனா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க. ஆனால் அதை கண்டுக்காம பிளாக்கெட் யூனியன்லேருந்து வந்த மெசேஞ்சரோ பேசிட்டு இருக்கான். நீங்கள் உண்மையாக லக்கி லீ, ஏன்னா நீங்கள் இவ்வளோ பண்ணியும் என்னோட பாஸ் உங்களை போட்டு தள்ளுறதுக்காக ஆளுங்களை அனுப்பாம இங்கே பாருங்க மெசேஜ் சொல்லி அனுப்பியிருக்காரு. அப்போ உன்னோட பாஸ் வந்து என்னை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஒருவேளை அவரை நான் சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரெஃப்யூஸ் பண்ணா வேற என்ன, இதை என்னோட மாஸ்டர்கிட்ட போய் சொல்லுவேன். என்னோட மாஸ்டர் உங்களை போட்டு தள்ளுறதுக்காக ஆளுங்களை அனுப்புவார். அதில் நீங்கள் மட்டும் இறக்க மாட்டீங்க, உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே நிறைய யங்ஸ்டர்ஸ், அவங்களும் இறப்பாங்க. ஸோ நீங்களா முடிவெடுக்கணும். நீ சொல்கிறத பார்த்தா அப்போ நான் கண்டிப்பாக உன்னோட கோல்டன் பவலின் மாஸ்டரை மீட் பண்ணி ஆகணுமா? இல்லை, உங்களுக்கு ரெண்டாவது வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ஊரை விட்டு இப்போ நீங்கள் ஓடி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாகாது, அதே மாதிரி இந்த ஊரில் இருக்காங்களே இந்த மக்கள் இவங்களுக்கு ஒன்றாகாது. இதை கேட்டோன்னே லீவும் பேச ஆரம்பிக்கிறான். ஒன்று, நான் இந்த ஊரை விட்டு போகணும், இல்லைனா நான் கஷ்டப்பட்டு இப்போ உருவாக்கிட்டு இருக்கேன் இந்த சாம்ராஜ்யத்தை நான் ரூல் பண்ணணும்னா உன்னோட மாஸ்டர் மீட் பண்ணி அவனுக்கு ஒரு நாயாக செயல்பட்டேன்னா நான் வந்து இந்த சாம்ராஜ்யத்தை அவனுக்கு கீழேருந்து ரூல் பண்ணலாம், அதானே? ஆமாம், நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ உன்னோட மாஸ்டரையே நான் மீட் பண்ணிக்கிறேன். அப்படின்னா இப்போ எங்கள் கூட வரீங்களா இல்லை ஈவினிங் வரீங்களா? நீ என்னை பார்க்குறல்ல, இப்படியே வந்தால் நல்லாவா இருக்கும். அதுவும் இல்லாமல் அவ்வளோ பெரிய ஆளை மீட் பண்ண போகிறேன், வெறும் கையோட போனால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் கிஃப்ட் எல்லாத்தையும் வாங்கிட்டு ரெடி ஆகிட்டு நீ எங்கே வரணும் மட்டும் சொல்லு, நான் அந்த இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாகவே வந்துடுறேன். இந்த மாதிரி டிஞ்சு மவுண்டைன் அந்த ஹண்டிங் கிரவுண்ட் இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்க ஒரு கேபின் தான் நாங்கள் இருக்கோம். ஓ, அந்த இடத்துல தானா? சரி ஓகே, ரொம்ப பக்கம் தான், நானே அங்கே வந்துடுறேன் டேரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லீ தங்கிட்டு இருக்கா அவனோட இடத்த நோக்கி போயிட்டு இருக்கான். அந்த பிளாக்கெட்டினிலேருந்து வந்த மெசேஞ்சரோ அவனை பார்த்துக்கிட்டு, லீ இந்த ஊர் விட்டு போகிற மாதிரி உங்களுக்கு பிளான் இருந்துச்சுன்னா எவ்வளோ தூரம் உங்களால் ஓட முடியுமோ அவ்வளோ தூரம் ஓடிடுங்க. ஆனால் அதை கேட்டு கூட லீ திரும்பி கூட பார்க்காம உன்ட்ட அப்பயே சொல்லிட்டேன் இந்த ஊர் விட்டு நான் போக போகிறது இல்லைன்னு. கவலைப்படாத, கண்டிப்பாக என்னோட பாஸை பார்க்க நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லீயும் போக ஆரம்பிக்கிறான். அவனும் யோசிக்கிறான், இவனாச்சு என்னோட பாஸை மீட் பண்ணுறதாச்சு. அப்படியே டைம் ஓடுது, ஈவினிங் ஆயிடுது. அதனால நம்ம தலைவன் லியோ ரெடி ஆகிட்டு இருக்கான் இந்த கோல்டன் பாலின் மாஸ்டர் மீட் பண்ணுறதுக்காக. சங்தேவ் அதை பார்த்து கத்திட்டு இருக்கான், ஏய் உண்மையாக அந்த கிறுக்கனை பார்க்க போறியா? அவனை பற்றி உனக்கு தெரியல. ஆனால் அதை கேட்டோம் தலைவன் லியோ கம்மன் இருக்க. ஏய் என்னடா நான் இவ்வளோ பேசுகிறேன் கம்மன் இருக்க? ஏ சங்தே கொஞ்சம் கத்தாமல் இருக்கியா? அவன் நான் கூப்பிட்டுருக்கான், ஸோ நாங்கள் போகிறோம் அவ்வளோதான். எல்லி நீ என்ன இவ்வளோ கேஷுவலாக சொல்கிற, கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ்ஸே இல்லாமல்? நீ என்ன நினைக்கிற, உன்னை போய் மீட் பண்ணிட்டு வந்துடலானா உன்னை கொன்றுவான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா நீ தனியாக போக தேவையில்ல, இந்த ஊரில் இருக்க எல்லாரையும் சேர்த்து நம்ம வார்க்கு போகலாம் உன்னை எதிர்த்து. அப்போ சங்தே இந்த ஊரில் இருக்க எல்லாரையும் நீ கொல்லலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறியா என்ன? பின்ன என்ன பண்ணலான்னு இருக்க? அட்லீஸ்ட் நானாச்சும் கூட வரேன். என்ன சங்தே சீரியஸாக பேசிகிட்டு இருக்க? உண்மையை சொல்லப்போனால் எனக்கு பயமாக தான் இருக்குது அந்த இடத்துக்கு வரதுக்கு. சங்தே சும்மா எனக்கு கடுப்பேற்றிட்டு இருக்காத, வாயை மட்டும் இங்கே இரு, புரியுதா? எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு லீவ் கிளம்ப சங்தே வெளியே ஸ்டாப் பண்ணி, இதோ இந்த கோட்டை போட்டு போ. ஏன்னா இந்த கோட்டா இதான் உன்னோட ட்ரெஷர் பார்த்துட்டு இருந்த? ஆமாம், நான் இப்பயும் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கேன். நான் எங்கே போகிறேன்னு தெரியல, இது மேபி கிளியே கூட வாய்ப்பு இருக்குது. நானா சொல்கிறேன்ல பரவாயில்லன்னு. என்ன சங்தே நீ வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்க, ஏதோ என் மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி அப்படின்னு பேசிக்கிட்டே லியோ அந்த போட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி, சங்தே ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் உன்னை நிறைய பேர் அட்டாக் பண்ணி இப்போ தான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்க.
ஸோ உடம்ப பார்த்துக்கோ. ஆ நீ சொன்ன மாதிரி என்னோட உடம்ப பார்த்துக்கிறேன். அதே மாதிரி நீனும் நல்லபடியாக திரும்பி வரணும்டா. அது எல்லாத்தையும் கேட்டுட்டு லீ அங்கே வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி அந்த டிஞ்சு மவுண்டனுக்கு வெளியேவோ அந்த மெசஞ்சர் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே மனசுக்குள்ளே யோசிக்கிறான், கண்டிப்பாக இந்த லீ வரப்போகிறது இல்லை. ஏன்னா என்னோட பாஸை பற்றி இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். என் பாஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஆள். அவரை பார்த்து இந்த ஊரில் இருக்க எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. அவரை பார்க்க இவன் வந்துருவானா? ஆனால் நான் இங்கே நிற்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் என் பாஸ் தான். என் பாஸ் தான் சொன்னார், இந்த லீ நாய் வந்துச்சுன்னா என்கிட்ட கூட்டு வா. ஆனால் அவன் எங்கே வரப்போகிறான் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்தா லீ வரான். லீ வரதை பார்த்தானே அவனும் ஷாக் ஆயிட்டான். என்னது இவன் வந்துட்டானா? கண்டிப்பாக இவன் பேராசை பிடிச்சவனா இருப்பான். என் பாஸை மீட் பண்ணி அவர் கீழே இருந்து இந்த இடத்த ரூல் பண்ணலான்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்க லீ அவன் கிட்ட வந்துட்டு, என்னடா இப்படி பேன் பார்த்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லை லீ, இதோ வாங்க என்னோட பாஸ் கிட்ட கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு லீயை கூப்பிட்டு போயிட்டு இருக்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே யோசனை பண்ணுறான், இவனே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கான். ஒரு வேளை அந்த சோ பிரதர்ஸ் தோக்கடிச்சனால ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கானா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கோல்டன் பாவலின் மாஸ்டர் கூப்பிட்டு போயிட்டு, மாஸ்டர் இவன் தான் மாஸ்டர் லீ. ஹோ இவன் தானா? உன்னை பார்க்கணும்னு நினச்சேன், யார் அந்த சோ பிரதர்ஸை கொன்னாங்கன்னு. பரவாயில்ல, நான் யோசனை பண்ணதுக்கு கொஞ்சம் கூட நீ சலிச்சவனா இல்லை, திமிரு பிடிச்சவனா, அதே நேரத்தில் ரொம்ப தைரியம் தான். என்னை பார்க்க வந்திருக்கானா நீ முடிவு பண்ணிட்டு வந்திருப்ப, இந்த மாதிரி பிளாக் அண்ட் சேர்ந்து எனக்கு கீழே ஒரு நாயாக இருந்து இந்த ஊரை ரூல் பண்ணுறதுக்கு. அப்போ நான் உன்னை நல்ல விதமாக நடத்தணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே கேட்க, ஆனால் லீ அது கண்டுக்காம அவனுக்கு எதிரே இருக்க சீட்டில் போய் உட்கார அவனும் சமக்கடை போயிடுறான். உன்னை உட்கார சொல்லி யார் பெர்மிஷன் கொடுத்தா? அது என் முன்னாடி தைரியமாக உட்காந்துருக்க. ஏண்டா நான் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்? என் இஷ்டம், நான் உட்காரணுமா வேணாமான்னு சொல்லிட்டு உங்களை ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்க அந்த பாஸோட அடியாளுங்களோ ஷாக் ஆகுறாங்க. அவ்வளோதான், நம்ம பாஸ் லீயை கொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்தா. அதை கேட்டோன்னே இந்த பாஸோ சிரிச்சுக்கிட்டு, நல்லா ஜோக் பண்ணுற மேன். சரி ஓகே, உன் வயசு என்ன? என் வயசு என்னன்னு தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? நீ என்ன எனக்கு ஏதாச்சும் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறியா? நான் கூட ஏதாச்சும் முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறேன்னு பார்த்தா இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க. இதே பேசதான் நான் அங்கேருந்து கூப்பிட்டியா? யாரா நீ? சரி ஓகே, நீ பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டானா இப்போ நான் பேசுகிறேன், நீ கொஞ்சம் வாயை மட்டும் கேளு. உனக்கு 2 சான்ஸ் கொடுக்குறேன். ஒன்று, இப்பயும் கூட சண்டை போட்டு உன்னை கொல்றது, இல்லைன்னு வச்சுக்கேன். ரெண்டாவது, உன் அடையாளங்களை எல்லாரையும் கொண்டுட்டு அதுக்கப்புறம் உன்னை கொல்றேன். இந்த பாஸோ செம கடுப்பாயிடுறான். என்ன தைரியம் தான் என்னை கொல்லுவேன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்காக உன்னோட ஸ்வாட் எடுத்துட்டு லீ அட்டாக் பண்ணுறதுக்காக போக, லீ அதை பார்த்துட்டு கேஷுவலாக தான் இருக்கான். அவனுக்கிட்ட வந்து அட்டாக் பண்ண, ஆனால் லீ அதுலேருந்து தப்பிச்சுக்கிட்டு, ஏய் என்ன இவ்வளோதான் நாள் முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு கிக்கை கொடுக்க அதில் பறந்து போயிட்டு கீழே விடுறதுக்குள்ளே எப்படியோ அந்த பாஸ் பேலன்ஸ் பண்ணிட்டு நின்னுறான். ஆனாலும் வாயிலேருந்து ரத்தம் ஊற்றிட்டு இருக்கு. அதை துப்பிட்டு மனசுக்குள்ளே யோசிக்கிறான், இவன் சாதாரண ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கான்னு சொன்னீங்க, ஆனால் என்ன இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சாலும் வெளியில வந்து வெறப்பா மூஞ்சி வச்சுட்டு இருக்கான். இதே நேரத்தில் இது எல்லாத்தையும் பார்த்த அவனோட அடியாளுங்கெல்லாம் ஷாக்கில் இருக்காங்க. என்னது நம்மளோட பாசி அடிச்சிட்டானா? ஆனால் லீ இது எதுவுமே கண்டுக்காம, என்னடா ஒரு உதைக்கு எப்படி ஆயிட்ட, நீ பெரிய ஆளுன்னு நினச்சேன் அவ்வளோதானா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெறுப்பத்துற மாதிரி சொல்ல அவனை சமகாண்டில் திரும்ப அவனோட வெப்பனை எடுத்துட்டு லீயை நோக்கி வேகமாக போக, லீயும் சும்மா இல்லை, லீயும் இப்போ தான் அவனோட வெப்பனை எடுக்கிறான். எடுத்துட்டு வராண்டா அவனை நோக்கி அப்படி வேகமாக போயிட்டு சில விஷயத்த சொல்கிறான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஸோ உன்னை முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கதையை முடிக்கிறதுக்காக அவனோட பவர் அன்லீஸ் பண்ண, இது ஸ்வாட் கை தானே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கும் லீ அவனை போட்டு தளவும் கரெக்டாக இருக்குது. இதை பார்த்தோன்னே அவனை அடியாளுங்களும் ஷாக்கில் இருக்காங்க. என்னது நம்மளோட பாஸ் இறந்து போயிட்டானா, அதுவும் இந்த லீ ஆலியா? இதுலேயே ரொம்ப ரொம்ப ஷாக்கில் இருக்கிறது லீ இங்கே கூட்டு வந்த அந்த மெசேஞ்சர் தான். இவன் டம்மி பீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப வாய் விட்டோம்.
ஆனால் இவன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான், நம்மளோட பாஸையே போட்டு தள்ளிட்டான், நம்மனா ஏமாத்துறோம், அதனால இவன் கண்ணில் படாத மாதிரி இந்த கூட்டத்தோட கூட்டமாக நம்ம ஒழிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த மெசேஜை மட்டும் நினைக்காம பல பேர் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க யோசனையை கலைக்கிற மாதிரி லீ பேச ஆரம்பிக்கிறான். இங்கே நடந்தது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்களா? உங்களோட பாஸை இப்போ இல்லாமல் நான் பண்ணிட்டேன். இதுலேருந்து உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் என்கிட்ட எந்த விதமான வம்பையும் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் நான் 3 எண்ணுவேன், அதுக்குள்ளே என் முன்னாடி மண்டி போடல உங்கள் பாஸ் கூடயே உங்களையும் அமுச்சு வச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு 3 எண்ண ஆரம்பிக்கிறான். கரெக்டாக ஒரு 2ன்னு சொல்ல அங்கேருந்து எல்லாருமே மண்டி போடுறாங்க. அதை பார்த்தோன்னே நீ யோசிக்கிறான், இந்த மரியாதைக்காக தான் நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு யோசனை பண்ணுறதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். நம்ம தலைவன் லியோ கொஞ்சம் கொஞ்சமாக பவர்ஃபுல்லாயிட்டே போயிட்டு இருக்கான். இதே மாதிரி போச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள்லேயே அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி அடையாளத்தை கிரியேட் பண்ணிவிடுவான் இந்த உலகத்தில். சரி பார்க்கலாம், இந்த மாதிரி நல்லா போகுமா இல்லை எவனாச்சும் எடுக்கிறதுக்கு வருவானான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி நம்ம சேனல் இப்போ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆயிருக்கு. அதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thanks. And bye from Novel Tamilan. Keep supporting guys.